திருப்போம் யோபுவின் புஸ்தகம். ஒரு காரியத்தை உங்களுக்கு காண்பிக்க போகிறேன். யோபுவின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 32. நான் அவருக்கு பிரதியுத்தரம் சொல்லுகிறதற்கும் நாங்கள் கூடி நியாயத்திற்கு வருகிறதற்கும் அவர் என்னை போல் மனுஷன் அல்லவே. 33. எங்கள் இருவர் மேலும் தன் கையை வைக்கத்தக்க மத்தியஸ்தன் எங்களுக்கு இல்லையே. யோபு தன்னுடைய இக்கட்டான சூழ்நிலையில எல்லாவற்றையும் இழந்தவனாக கஷ்டத்தில் இருந்து கொண்டு அவன் சொல்லுகிறான், எங்கள் இருவர் மேலும் தன் கையை வைக்கத்தக்க மத்தியஸ்தர் எங்களுக்கு இல்லையே. நான் அவருக்கு பிரதியுத்தரம் சொல்லுவதற்கு, நான் வந்து கர்த்தரிடத்துல வந்து பதில் சொல்றதுக்கும், நாங்கள் கூடி நியாயத்துக்கு வர்றது, எங்களுக்கு எனக்கும் கர்த்தருக்கும் ஏதோ டிஸ்பியூட் ஆகி போச்சு. அவன் சொல்றான், எனக்கும் கர்த்தருக்கும் ஒரு பிரச்சனை இருக்குது. நாங்கள் கூடி நியாயத்துக்கு வருகிறதற்கும், அதாவது எங்களுடைய நியாயத்தை விசாரிச்சு எங்களுக்கு மத்தியில் இருக்கிற இந்த பிரிவை சரி பண்ணுகிறதற்கு, எங்களுக்கு இடையே ஏற்பட்ட இந்த விரிசலை சரி பண்ணுவதற்கு நாங்கள் நியாயத்துக்கு வருகிறதற்கு என்னை போல அவர் மனுஷன். நான் போய் கர்த்தரிடத்துல நேராக போய் பேசிட முடியாது. அவனுடைய இக்கட்டான சூழ்நிலையை பாருங்க. நான் போய் நேராக போய் ஒன்றும் பேசிட முடியாது, அவர் மனுஷன் அல்ல. நாங்கள் கூடி நியாயத்துக்கு வர்றதுக்கு அவர் ஒன்றும் சாதாரண மனுஷன் இல்லை, கூப்பிட்டு என்ன ஏதுன்னு விசாரிச்சு அவர்கிட்ட நியாயம் பேசுறதுக்கு. எங்கள் இருவர் மேலும் தன் கையை வைக்கத்தக்க மத்தியஸ்தன் எங்களுக்கு இல்லையே. யோபு ரொம்ப நாளைக்கு முன்னால் எழுதுறாரு. அவர் காலத்துல இயேசு கிடையாது, ஒரு மத்தியஸ்தர் கிடையாது. அவர் சொல்றாரு, என்னை வந்து கடவுள்கிட்ட கொண்டு வந்து, கடவுளை வந்து என்னட்ட கொண்டு வந்து எங்கள் இடையே இருக்கிற விரிசலை சரி பண்ணி எங்களை மறுபடியும் ஒன்று கூட வைக்கிறதுக்கு, ஒன்று சேர்க்கிறதுக்கு ஒரு மத்தியஸ்தன் இல்லையே. மத்தியஸ்தன்கிற வார்த்தை ஆங்கிலத்தில் பல்வேறு விதத்தில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. ஒரு சில மொழிபெயர் ஆங்கில பைபிள் வச்சிருந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா, சில மொழிபெயர்ப்பு பார்த்தீங்கன்னா அம்பயர் என்று வரும். அம்பயர்னா யாரு? நடுவர். அவர் இந்த டீமும் கிடையாது, அந்த டீமும் கிடையாது, ரெண்டு டீமுக்கும் நடுவில் நின்று ரெண்டு டீமையும் ஒன்றாய் சேர்க்கிறவர், ரெண்டு டீமுடைய நியாயத்தையும் விசாரிக்கிறவர், ரெண்டு பேருக்கு இடையே உண்டாகிற விரிசல்கள் பிரச்சனைகள் இதெல்லாம் தீர்த்து நியாயம் சொல்லுகிறவர், அவர் பிரச்சனை தீர்த்து அவர்களை ஒன்று சேர்க்கிறவர். ஆகவே அம்பயர் என்ற வார்த்தை சில இடத்துல உபயோகப்படுத்தப்பட்டிருக்கிறது, சில இடத்துல டெய்ஸ்மன் என்கிற வார்த்தை உபயோகப்படுத்தப்பட்டிருக்கிறது, சில இடத்துல மீடியேட்டர் மத்தியஸ்தர் என்கிற வார்த்தை உபயோகப்படுத்தப்பட்டிருக்கிறது, ஆர்பிட்ரேட்டர் என்ற வார்த்தை கூட உபயோகப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆர்பிட்ரேட்டர்னா எங்களுக்காக போய் பேசி எல்லாத்தையும் சரி பண்ணுகிறவர். அவன் சொல்லுறான், எங்களுக்காக என் மேலையும் அவர் மேலையும் கை வைத்து, எங்கள் இருவர் மேலும் கையை வைத்து எங்களுக்கு மத்தியஸ்தம் பண்ணுகிற ஒருவர் எங்களுக்கு இல்லையே. இப்படி மத்தியஸ்தம் பண்ணுகிறதற்கு ஒருவர் வேண்டும். கடவுளுக்கும் மனுஷனுக்கு ஒரு பிரச்சனை ஆகி போயிடுச்சு. கடவுள் சொன்ன பேச்ச மனுஷன் கேட்காம பாவத்தில் போய் சிக்கி கொண்டான், பிசாசுக்கு அடிமையாகிவிட்டான். இப்பொழுது இந்த இருவருக்கும் இடையே ஒரு மத்தியஸ்தர் தேவை. அந்த மத்தியஸ்தர் எப்படிப்பட்டவராக இருக்க வேண்டும்? யார் வேணா வந்து மத்தியஸ்தராக இருக்க முடியாது. ஏன்னு சொன்னால் கடவுளுக்கும் மனுஷனுக்கு இடையே பிரச்சனை. அப்ப கடவுளிடத்துல ரைட் ராயலா போகக்கூடிய ஆளா இருக்கணும்.
அதே நேரத்தில் மனுஷனிடத்தில் வரக்கூடிய மனுஷனாகவும் இருக்க வேண்டும். இன்னும் சொல்ல போனா சுருக்கமா சொல்லுகிறேன், கடவுளாகவே இருக்க வேண்டும். அப்பதான் கடவுளிடத்தில் போய் உறவாட முடியும், கடவுளிடத்தில் பேசக்கூடிய ஆளா, சரிசமமா இருந்து பேசக்கூடிய ஆளா இருக்க முடியும். அதே நேரத்தில் மனுஷனாகவும் இருக்க வேண்டும். அப்பதான் மனுஷனிடத்தில் வந்து மனுஷனோட உறவாடி கடவுளையும் மனுஷனையும் ரெண்டு பேர் மேலே கை வைத்து ரெண்டு பேரும் வாங்கன்னு சொல்லி ஒன்றா இணைத்து வைக்கக்கூடிய ஆளாக இருக்க வேண்டும். இந்த ரெண்டு தகுதியும் பெற்றவர் இயேசு. அதுதாங்க, இது யாரும் செஞ்சிட முடியாது. கிறிஸ்து நமக்காக சாபமாகினா வேற யாரும் பண்ண முடியாதா? இந்த உலகத்தை சிலர் சொல்றாங்க எல்லா இதுவும் ஒண்ணுதான், எல்லா மதம் மார்க்கும் ஒன்றுதான், எல்லா வழியும் ஒரே பரலோகத்துக்கு தான் கொண்டு போய் சேர்க்குதாக்கும், யார் வேணா நம்ம கடவுள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாமாக்கும், எந்த ஒரு கடவுளுடைய மனுஷனாவது, எந்த ஒரு பெரிய மனுஷனாவது, எந்த ஒரு மகானாவது நம்ம கடவுளை பற்றி சொல்லிடலாமாக்கும்? முடியாது. யாராவது நம்மளை கடவுளத்தில் கொண்டு வந்து சேர்த்தலாக்கும், ஏதாவது ஒரு நல்ல மனுஷன், ஏதாவது ஒரு தீர்க்கதரிசி நம்ம கடவுளத்தில் கொண்டு வந்துடலாம், முடியாது நினைக்கிறாங்க மக்கள். அப்படி முடியும்னா நான் பிரசங்கம் பண்ணுவேன் இன்னைக்கு, யார் யாரெல்லாம் பண்ணலாம் அதுன்னு சொல்லி, இத்தனை பேர் இருக்கிறாங்க, இந்த இதுல மார்க்கங்கள்ல இத்தனை பேர் இருக்காங்கன்னு சொல்லிடுவேன். முடியாது. இயேசு ஒருவரே. அதனால சொல்றாரு, இயேசு அல்லாமல் இந்த பூமியில ரட்சிப்புக்கு வழி எதுவும் இல்லை. இயேசுதான் மத்தியஸ்தர். இயேசு சாதாரண ஒருவர் அல்ல, அவர் தேவகுமாரன், மனுஷனாய் வந்தவர். தேவனுக்கும் மனுஷனுக்கும் இடையே தேவனாகவும் இருந்து மனுஷனாகவும் இருந்து தேவனுக்கும் மனுஷனுக்கு இடையே மத்தியஸ்தம் பேசி ரெண்டு பேரையும் ஒன்றாய் சேர்க்கக்கூடிய தகுதியை பெற்றவர் இவர் ஒருவர் மட்டுமே. அது சில வசனங்களுக்கு சீக்கிரம் எடுப்போம். ஏசாயா 9ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். இயேசு வந்து மனுஷன் மட்டுமல்ல கடவுளும் கூட என்கிறதுக்கு. நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார். பாலகன் பிறந்தார்னா யாரு? ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அது மனுஷீகம் இல்லையா? ஒரு மனுஷன் பாலகன் பிறந்தார். அடுத்தது பாருங்க, நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். இது வேற. பாலகன் பிறந்தார்னு சொல்றது வந்து எந்த வீட்லயும் ஒரு குழந்தை பிறக்குது, அது மாதிரி ஒரு மனுஷன் ஒரு மனுஷனுக்கு குழந்தை பிறக்குது, அவ்வளவுதான். நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார்னு சொன்னா ஏற்கனவே குமாரனாக இருக்கிறவர் இப்போ வந்து இந்த பூமியில பிறக்க போகிறார். தேவகுமாரனா இருக்கிறவர் பூமியில வந்து பிறக்க போறார். அப்ப பாருங்க, இவர் தேவன், அதே நேரத்தில் மனுஷன், ரெண்டு தகுதி இருக்குது. அதனால தான் தேவன் பேர்லும் என் பேர்லையும் கை வச்சு எங்க ரெண்டு பேரையும் கொண்டாந்து ஒன்னா சேர்க்கக்கூடிய மத்தியஸ்தர் இவர். ஏன் இயேசு மட்டும்தான் ரட்சகர் என்பதை உங்களுக்கு எடுத்து காண்பிக்கிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 16ஆம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னா 13ஆம் வசனத்தில் இயேசு கேட்கிறார், பிலிப்பு செசரியாவின் திசைகளில் வந்தபோது தம்முடைய சீஷரை நோக்கி, மனுஷகுமாரனாகி என்னை ஜனங்கள் யார் என்று சொல்லுகிறார்கள் என்று கேட்டார். மனுஷகுமாரனாகிய என்னை, எல்லாம் சொல்லுங்க, மனுஷகுமாரனாகிய என்னை. இப்ப இயேசுவே சொல்றாரு நான் மனுஷகுமாரன். கரெக்டா? கரெக்ட் தான். மனுஷகுமாரனாகிய என்னை. மனுஷகுமாரனா அவர் மனுஷனுக்கு பிறந்தவர், அதாவது ஒரு தாயின் வயிற்றில் பிறந்தவர், மனுஷனா இருக்கிறவர், மாம்சமும் ரத்தமும் உடையவர். அந்த விதத்தில் சொல்றார் மனுஷகுமாரன். வேத வசனத்தில் நிறைய இடத்துல மனுஷகுமாரன் என்று அழைக்கப்படுகிறார். கரெக்ட் தான். ஆனா இதுக்கு பதில் சொல்றது இவர் கேட்கிறாரு, மனுஷகுமாரனாகி என்னை ஜனங்கள் யார் என்று சொல்லுகிறார்கள் கேட்கிறாரு. பதில் பேதுரு சொல்றார் 16ஆம் வசனத்தில், சீமோன் பேதுரு பிரதியுத்தரமாக, நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து. எவ்வளோ ஆப்போசிட் பாருங்க. அவர் கேட்கிறாரு மனுஷகுமாரனாகிய என்ன யாருன்னு சொல்றாங்கன்னு. அவன் சொல்றான் நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து. அப்ப இவர் மனுஷகுமாரனா அல்லது ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனா? ரெண்டுமே. இவர் மனுஷகுமாரனும் தான், ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனும் தான், ரெண்டுமே இவர். அதுதான் அவருடைய பிரத்யேக தகுதி. தேவனுக்கும் எனக்கும் இடையே இருவர் மேலும் கையை வைத்து எங்களுக்கு மத்தியஸ்தம் பண்ணக்கூடிய ஒருவர் இல்லையே என்று சொன்னா, கடவுளாகவும் இருந்து மனுஷனாகவும் இருந்து ரெண்டு பேரையும் ஒன்று சேர்க்கக்கூடிய தகுதி இவருக்கு மட்டும்தான் இருக்குது. மத்தேயு எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரத்தை பார்ப்போம். இங்கே இயேசுடைய பிறப்பை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. யோசேப்பு வந்து மரியாளை அவமானப்படுத்த மனதில்லாமல் 19ஆம் வசனம் சொல்லுது, ரகசியமாக அவளை தள்ளிவிட யோசனையாக இருந்தான். கர்ப்பவதியானாள் என்று கேள்விப்பட்டு. 20ஆம் வசனம், அவன் இப்படி சிந்தித்துக் கொண்டிருக்கையில் கர்த்தருடைய தூதன் சொப்பனத்தில் அவனுக்கு காணப்பட்டு, தாவீதின் குமாரனாகிய யோசேப்பே, உன் மனைவியாகிய மரியாளை சேர்த்துக்கொள்ள ஐயப்படாதே, அவளிடத்தில் உற்பத்தியாக இருக்கிறது பரிசுத்த ஆவியினால் உண்டானது. அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனென்றால் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்றான். தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தராலே உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இதெல்லாம் நடந்தது. அவன் தீர்க்கதரிசி என்ன சொன்னார்? அவன் இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள் என்று சொன்னான். இம்மானுவேல் என்பதற்கு என்ன அர்த்தம்? தேவன். பாருங்க, ஒரு குழந்தை பிறகுது, அவருக்கு பேர் என்ன? இயேசு. அதை பற்றி தேவதூதன் சொல்லும் போது என்ன சொல்றாரு? அவருக்கு இம்மானுவேல்னு பேரு. இம்மானுவேல்ன்றா என்ன அர்த்தம்? தேவன் நம்மோடு இருக்கிறார். அப்போ வந்து இயேசு வந்து நம்மோடு இருக்கிற தேவன். அவர் வந்து மனுஷன் மட்டுமல்ல, அவர் தேவன். இன்னொரு வசனம், எபிரேயர் 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம், இயேசுவை பற்றி சொல்லியிருக்கிறது. எப்படி எனில் நீர் என்னுடைய குமாரன், இன்று நான் உம்மை ஜெனிப்பித்தேன் என்றும், நான் அவருக்கு பிதாவாயிருப்பேன், அவர் எனக்கு குமாரனாய் இருப்பார் என்றும் அவர் தூதர்கள் யாருக்காவது எப்போதாகிலும் சொன்னதுண்டோ? மேலும் தமது முதற்பேரானவரை உலகத்தில் பிரவேசிக்க செய்த போது தேவதூதர் யாவரும் அவரை தொழுது கொள்ள கடவர்கள் என்றார். தேவதூதரை குறித்தோ, அதாவது இந்த குழந்தை பிறக்குது, ஆனால் தேவதூதரெல்லாம் வந்து தொழுது கொள்கிறார்கள். தேவதூதரை குறித்தோ தம்முடைய தூதர்களை காற்றுகளாகவும் தம்முடைய ஊழியக்காரரை அக்னி ஜுவாலைகளாகவும் செய்கிறார் என்று சொல்லி இருக்கிறது. குமாரனை நோக்கி, இப்ப கவனிங்க, தேவனே உம்முடைய சிங்காசனம் என்றென்றைக்கும் உள்ளது, உம்முடைய ராஜ்யத்தின் செங்கோல் நீதியுள்ள செங்கோலாய் இருக்கிறது. தேவன் வந்து இயேசுவை பார்த்து பேசுறாரு. என்னன்னு பேசுறாரு? எப்ப என்னன்னு அழைக்கிறாரு? தேவனே உம்முடைய சிங்காசனம் என்றென்றைக்கும் உள்ளது, உம்முடைய ராஜ்யத்தின் செங்கோல் நீதியுள்ள செங்கோலாய் இருக்கிறது. தேவன் வந்து இயேசுவை எப்படி அட்ரஸ் பண்றாரு? தேவனே என்று அட்ரஸ் பண்றாரு. இந்த பூமியிலே குழந்தையாய் பிறந்தவர், மனுஷனாய் வாழ்ந்தவர். ஆனால் தேவன் வந்து இயேசு எப்படி அட்ரஸ் பண்றாரு? தேவனே என்று அட்ரஸ் பண்றாரு. 1 தீமோத்தேயு பக்கத்திலேயே 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். அன்றியும் தேவ பக்திக்குரிய ரகசியமானது யாவரும் ஒப்புக்கொள்ளுகிறபடியே மகா மேன்மையுள்ளது. தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார், ஆவியிலே நீதி உள்ளவர் என்று விளங்கப்பட்டார், தேவதூதர்களால் காணப்பட்டார், புறஜாதிகளிடத்தில் பிரசங்கிக்கப்பட்டார், உலகத்திலே விசுவாசிக்கப்பட்டார், மகிமையிலே எடுத்துக்கொள்ளப்பட்டார். தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார். தேவ பக்தியின் ரகசியத்தை சொல்றாரு அவர். என்ன சொல்றார்? தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார். எப்படி வெளிப்பட்டார்? இயேசுவின் மூலமாக. 2000 வருஷத்துக்கு முன்பாக இந்த பூமியிலே குழந்தையாய் பிறந்த இயேசு யார்? மாம்சத்திலே வெளிப்பட்ட தேவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே 1 தீமோத்தேயுல 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் பாருங்க. இது நிமித்தம் பிரயாசப்படுகிறோம், நிந்தையும் அடைகிறோம். ஏனெனில் எல்லா மனுஷருக்கும் விசேஷமாக விசுவாசிகளுக்கும் இரட்சகராகிய ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கையை வைத்திருக்கிறோம். இரட்சகராகிய ஜீவனுள்ள தேவன் மேல். இரட்சகரை பற்றி பேசுகிறார், அதான் இயேசுவை பற்றி. அவர் என்னன்னு சொல்றார்? ஜீவனுள்ள தேவன் என்று சொல்லுகிறார். சரி, நிறைய வசனம் கொடுத்துட்டேன், போதுன்னு நினைக்கிறேன். இன்னும் நிறைய கொடுக்கலாம். ஏன் சொன்னேன்? தேவனுக்கும் மனுஷனுக்கும் இடையே ஒரு விரிசல் உண்டாயிடுச்சு, பிளவு உண்டாயிடுச்சு. இதை சரி பண்றதுக்கு ரெண்டு பேர் மேலேயும் கை வச்சு ரெண்டு பேரையும் ஒன்னா கொண்டு சேர்த்து ரெண்டு பேருடைய நியாயத்தை விசாரிச்சு ரெண்டு பேரையும் ஒன்னா கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு ஒரு மத்தியஸ்தர் இல்லையே என்று யோபு அன்றைக்கு கதறினான். அந்த மத்தியஸ்தர் எப்படி இருக்க வேண்டும்? அவர் தேவனாகவும் இருக்க வேண்டும், மனுஷனாகவும் இருக்க வேண்டும். அப்பதான் தேவனிடத்திலே பேச முடியும், அப்பதான் மனுஷனிடத்திலையும் சம்பாஷிக்க முடியும். ரெண்டு பேரையும் ஒன்னா கொண்டு தேவன் மேல கை வைக்கணும், மனுஷன் பேர்லையும் கை வைக்கணும். ரெண்டு பேரையும் ஒன்னா சேர்க்கணும்னா தேவனாகவும் இருக்கணும், மனுஷனாகவும் இருக்கணும். அந்த தகுதி இயேசுவுக்கு மட்டுமே உண்டு. ஆகவே தான் வேதவசனம் சொல்லுது, கிறிஸ்து நமக்காக சாபமாகி. அப்ப இயேசு கிறிஸ்து மட்டும்தான் அதை செய்ய முடியும்.